Film to நேர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். 2025 பொங்கல் அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொங்கலாக இருக்க போகிறது. ஏன் அப்படின்னா குட் பேட் அக்லி அப்படின்ற படத்தினுடைய ரிலீஸ் அன்றைக்கு தான் ஆகப்போகுதுன்னு சொல்லிட்டு அந்த படத்தினுடைய இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் தன்னுடைய Instagram பதிவில் பதிவு பெற்றிருக்காரு. அவர் பதிவு பண்ணது அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் அவர் வெளியிட்டிருக்கார். இது பெரிய பரவலாக வந்து சடனாக வந்து அஜித் ரசிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தின் உச்சத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா அஜித் ரசிகர்கள் இன்றைக்கு எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது விடாமுயற்சி படத்தை தான். ஏன்னா விடாமுயற்சி படம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு ஹம்மர் காரை ஓடிட்டு போய் ஒரு விபத்து நடக்கிற காட்சியெலாம் கூட அந்த படக்குழுவில் வெளியிட்டாங்க, அவருடைய பிஆர்ஓ இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திரா மூலம். அதற்கப்புறம் வந்து குட் பேட் அக்லிக்கு அஜித் வந்து கால்ஷீட் கொடுத்துட்டாருன்ற மட்டும் தான் ஒரு செய்தியாக வந்து இருந்திருக்கிற நேரத்தில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டது இன்ப அதிர்ச்சி அவர்களுக்கு கொடுத்துருக்கிறது. ஆனால் பல சர்ச்சைகள் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் நிறைய பேர் சொல்கிறாங்க. அஜித் வந்து எப்போதுமே தன்னுடைய தோற்றத்தை வந்து என்றைக்குமே வந்து கவலைப்பட்ட மாதிரி தெரிஞ்ச ஆள் கிடையாது. ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக தன் உடலை வருத்தி சிக்ஸ் பேக் கொண்டு வரணும், ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக இதெல்லாம் கற்றுக்கணுன்ற அவர் எந்த டென்ஷனும் எடுத்துக்க மாட்டார். நான் உடம்பு இப்படி தான் இருக்கும், இதில் இப்படி தான் நடிப்பேன், இஷ்டனா பாரு கஷ்டம்னா போருன்றதில் மிக தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவில் ஒருத்தர் யாருன்னா திரு அஜித் அவர்கள். அது இல்லாமல் அந்த கதாபாத்திரத்திற்கு நாம் இந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தோற்றம் வச்சுருந்தா சில பேர் நம்மளை வெறுப்பாங்க, சில பேர் நம்ம ரசிகர் பட்டாளத்துலேருந்து வெளியில் போவாங்கன்ற அந்த டிசைனும் அஜித் என்றைக்குமே விரும்பினதில்லை. ஏன்னா இன்றைக்கி ஹீரோனா கருகரு முடி வச்சு டோப்பா வச்சுக்கிட்டு மீசையெல்லாம் டை அடிச்சுட்டு இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு கட்டமைப்பை உடைத்து ஒரு ஹீரோ தன்னுடைய ஒரிஜினாலிட்டியில் இப்படி தான், இந்த ஒரிஜினாலிட்டியை நீங்கள் ரசிக்கணுன்ற ஒரு டிசைனை கொண்டு வந்த ஒருத்தர் அஜித் அவர்கள் தான். அவர் தான் முதல் முதல் மங்காத்தால சால்ட் அண்ட் பெப்பர்ன்ற ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி இன்றைக்கு வயதான 70 வயசு ஹீரோவை பார்த்தாலும் இன்றைக்கி பெரிய லெவலில் கருப்பாக டோப்பாக வச்சுட்டு தான் பொது வழியில் எல்லாம் வரப்போ படத்திலே இப்படி தான் சால்ட் அண்ட் பெப்பர் தான் நான் வச்சு நடிப்பேன், வேணால் பார்த்துக்கங்கன்னு சொல்லி நடித்து அது பெரிய வெற்றி படமாக்கி விஸ்வாசன்ற படத்தில் தலை ஃபுல்லாக நிறச்சி தாடி ஃபுல்லாக நிறச்சி அவர் வந்து அந்த படத்தில் வந்து தன்னுடைய தோற்றத்தை காமிச்சிருப்பார். எதுக்கு இந்த இவ்வளோ சில பதிவு செய்கிறேன்னா, தன் தோற்றத்தை வைத்து தன்னுடைய உடல் வாகை வைத்து ஒரு படத்தை ஓட வைக்க முடியும்னு சொல்லி அஜித் என்றைக்குமே நினச்சதில்லை. அதே மாதிரி அவர் நிறைய நான் பேட்டிகளை சொல்லியிருக்கேன், அவர் ஒன் ஷாட் டைரக்டர் தான், ஒன் ஷாட் ஆக்டர் தான். ஒரே ஷாட் நடிப்பார், திருப்பி டேரக்டருக்கு திருப்பி நடிக்க சொன்னார்னா அவர் நடிக்க மாட்டார். திருப்பி நானே தான் நடிக்க போகிறேன், என்னையே திருப்பி திருப்பி எடுத்து என்ன பண்ண போகிறீங்க, இதே தான் ஓகே டேக் ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவார். கிடைக்கிற நேரத்தில் ஒரே வாட்டி நடிப்பார், அந்த பர்ஃபெக்ஷன் நடித்து முடித்துட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு ஒன் ஷாட் ஆக்டர் அவர். அப்போ இந்த படத்தில் என்னென்ன டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்காரு, எப்போவுமே சால்ட் அண்ட் பெப்பர் தான் அவர் ஃபேவர். அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் சால்ட் அண்ட் பெப்பர் தெளிவாக இருக்குது. ஒரு ஹாலிடேஸுக்கு போகிற ஒரு ட்ரெஸ்ஸை தான் அவர் போட்டிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் விஜய் மல்லையாலாம் பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரமாக அழைகளோடு இருந்து ஒரு ஹாலிடேஸ் ட்ரெஸ்ஸை வந்து கேலண்டர் வெளியிடுவார். அந்த கேலண்டரோட பாதிப்பு மாதிரி தான் அஜித்தோடைய ட்ரெஸ் வந்திருக்கு. நீங்கள் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய மார்க் ஆண்டனி படம் பார்த்தீங்கன்னா அந்த படம் ஹிட் ஆவதற்கு மிகப்பெரிய ஒரு பர்டிகுலரான ஒரு காரணம் வந்து நல்ல ஒரு காஸ்டியூம் இருக்கும் அந்த படத்தில்.
விஷால் போடுற ட்ரெஸ் ஆகட்டும், கடைசியில் அவருக்கு பண்ணிகிட்டு இருக்க மேக்கப் ஆகட்டும், எஸ்.ஏ. சூர்யாவோட ட்ரெஸ் ஆகட்டும், அவருடைய மேக்கப் ஆகட்டும், அவர் வந்து பேசுகிற விதமாகட்டும், அந்த அந்த படத்தினோட ஒட்டுமொத்த கலர் டோன் ஆகட்டும், இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நகர்ந்தது அந்த படம். அதே மாதிரி இதுலேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹாலிடே மூடில் ஒரு போடுற ட்ரெஸ் மாதிரி அதில் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் திரையுலகில் ஒரு வில்லன்னா எப்படி இருப்பார்னா, பெரிய டேட்டூலாம் பண்ணி முடியெல்லாம் நீளமாக வச்சு பெரிய சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு அவரை பார்க்குறப்பே ஒரு பயமுத்துற மாதிரி தான் வில்லன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வலிமை படத்தில் அந்த வில்லன்லாம் வந்து ஃபுல்லாக டேட்டூ போட்டிருப்பார். ஆனால் முதல் முறையாக தமிழ் திரையுலகில் ஒரு ஹீரோவை டேட்டூ போட்டு ஒரு படம் நடிக்கிறாருன்னா அது குட் பேட் அக்லி தான். என்னுடைய கணிப்பு என்னென்னா, அந்த குட் பேட் அக்லி வந்து திரு அஜித் அவர்கள் வந்து 3 வேடங்கள் நடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் மார்க் ஆண்டனி படத்தினுடைய ஹிட்டே பார்த்தீங்கன்னா எஸ்.ஏ. சூர்யா 2 வேடங்கள் நடித்துட்டு இருப்பார், திரு விஷால் அவர்கள் 2 வேடங்கள் நடித்துட்டு இருப்பார். இது வயசு அந்த கதை அம்சம் கட்டமைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இப்போ குட் பேட் அக்லியில் 3 விதமாக நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதில் ஃபுல்லாக டேட்டு போட்டு பண்ணுறாரு, ஃபுல்லாக ஒரு ஹாலிடே மூடுக்கான ஒரு ட்ரெஸ் கலராக பொறுக்க ஒரு ட்ரெஸ் பண்ணுறாரு, கண்ணாடி போட்டிருக்காரு. அந்த 3 விதமான போஸ்டரில் 3 விதமான எக்ஸ்பிரஷன்ஸ் ஃபேஸில் காட்டுறாரு. மேபி அதில் ஒருத்தனை வில்லனாக கூட இருக்கலாம். ஏன்னா அஜித் வந்து வில்லன் நடிக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. அவர் வரலாறு படமாகட்டும், நம்ம வாலி படமாகட்டும், இன்னும் 2-3 படங்களில் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணி அது மக்கள் மனதில் அவர் வென்றெடுத்திருக்காரு. ஏன்னா கதாபாத்திரம் இது பொருந்துன்னா இது அவர் நடிக்கவே அவர் தயங்க மாட்டார். அப்போ இந்த குட் பேட் அக்லி எதை நோக்கி நகர்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விமர்சனங்களையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் ஒரு டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் உள்வாங்கி அதற்காக மெனக்கிடுற வேலையை எதுவுமே பண்ணாமல், நான் இனி இந்த படம் நடிக்க போகிறேன் குட் பேட் அக்லி, நாங்கள் 2 மாதம் என்னை யாரும் தேடாதீங்க, நான் ஃபுல்லாக ஜிம்மில் போயிட்டு என்னுடைய பாடியை ஃபுல்லாக இறக்கிட்டு சிக்ஸ் பேக் வச்சு தான் வந்து நடிப்பேன்லாம் அஜித் சொல்லவே மாட்டார். என்னோடய ஃபேஸெல்லாம் என்னுடைய முடியெல்லாம் வந்து ரொம்ப வெள்ளையாயிடுச்சு, அதனால் எல்லா முடியும் எடுத்துகிட்டு நான் ஒரு டோப்பாக வச்சு ஒரு சின்ன வயசு பையன் மாதிரி நடிக்க போகிறேன்னா சொல்ல மாட்டார். தன்னுடைய உடல்வாகுக்கு தன்னுடைய ஒரிஜினாலிட்டிக்கு என்ன கதை வருதோ அந்த கதையை பண்ணுங்கள், அதை நடிச்சு கொடுத்துட்டு போகிறன்றதுல மிக தெளிவான ஒரு ஆள் தான் திரு ajith kumar அவர்கள். அதனால தான் அவர் வந்து எந்த வித டென்ஷனும் படப்பிடிப்பு தலைப்பில் ஏற்படுத்திக்க மாட்டார். என்ன காஸ்டியூமோ அது கொடுப்பார், என்ன டைரக்டர் சொல்லுவார், நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். அது ஏன் நடிக்கணும், எதுக்கு நடிக்கணும், இது மக்கள் ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு எதுவுமே அவர் திங்க் பண்ண மாட்டார். ஏன்னா நடிப்பது மட்டும்தான் நமது வேலை. என்னிடம் இருக்கக்கூடிய நடிப்பு திறமையை வெளிக்கொண்டு வந்து உங்களுக்கு வேண்டியதை வாங்குவது உங்கள் வேலை அப்படின்றதுல மிக தெளிவாக அஜித் இருப்பார். இப்போ எந்த ஒரு நடிகரும் கேளுங்களேன், உங்களுடைய எதிர்கால கனவு என்னன்னு கேளுங்களேன், நான் ஒரு படம் எடுக்கணும், நான் ஒரு படம் தயாரிக்கணும், இல்லை நான் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணணும், எதிர்காலத்தில் நான் வந்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்கள் சொல்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. விஷால்லேருந்து விஷ்ணு விஷால்லேருந்து இன்னும் எவ்வளோ பேர் சொல்லலாம். நான் இன்னும் கூட விஷால் வந்து விஜய் அவர்களுக்கு கதையெல்லாம் சொன்னாங்களாம் கூட ஒன்று வந்துச்சு. எல்லா டைரக்டருக்குள்ளும் ஒரு நடிகர் இருக்கிறார், எல்லா நடிகருக்குள்ளேயும் ஒரு டைரக்டர் இருக்கிறார், அது வெளிப்படுத்துவாங்க. நிறைய டைரக்டர் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் திரையுலகில் மாயாண்டி குடும்பத்தார் நீங்கள் ஒரு படம் பார்த்தீங்கன்னா அந்த மாயாண்டி குடும்பத்தாரில் கிட்டத்தட்ட 20 கேரக்டர் ஒரு டைரக்டர் நடிச்சிருப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அவருக்கு. அன்றைக்கி இருந்தக்கூடிய ராசு மதுவன் மறைந்து விட்டார்.
அதில் பார்த்தீங்கன்னா அதில் நடித்தவர்கள் எல்லாருமே டைரக்டர் தான். அப்போ எல்லா டைரக்டருக்கும் நடிப்பு ஆசை இருக்கிறது, எல்லா நடிகர்களுக்கும் டைரக்டராக ஆசை இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு நடிகர் தமிழ் திரையுலகில் நடிப்புனா நடிக்கிறது மட்டும்தான், நான் டைரக்ட் பண்ணுற ஆசை இல்லை அப்படின்னா அது திரு அஜித் அவர்கள் தான். அவர் எந்த பொது வழியிலையும் நான் இப்போ நடிச்சிட்டு இருக்கேன், எதிர்காலத்தில் நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணுவேன்னு எங்கேயுமே சொன்னதில்லை. என் வேலை நடிப்பது, என்னுடைய பணி வந்து என்னுடைய கடன் வந்து பணி செய்து கிடப்பதே. அதனால் என்னுடைய வேலை நான் கரெக்டாக செய்கிறேன். என்கிட்டேருந்து என்ன வாங்க வேணும், அது எவ்வளோ ஈஸியாக வாங்கணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். இதை வைத்து இணையதளத்தில் யாருன்னா அஜித் வந்து இப்படி நிற்கிறாரு, இப்படி வந்து சால்ட் அண்ட் பேப்பரில் இருக்கார், டேட்டூ போட்டிருக்காரு, கலர் கலராக விஜய் மல்லையா மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காரு, இணையதளத்தில் கூடிய இணையதள வாயை வாடகை விட்டு சம்பாதிக்கும் இணையதள கூலிகள் எதுனா சொன்னாங்கன்னா அதெல்லாம் அவங்களுடைய அறியாமை. அஜித் எப்படி இருந்தாலும் ரசிகர்களுக்கும் அஜித் எப்படி இருந்தாலும் ரசிப்பதற்கும் அவரை கொண்டாடுவதற்கும் அவரை தூக்கி நிறுத்தவும் அவருக்காக மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் காத்திருக்கிறது. அவரை கொண்டாடுறதுக்காக ரசிகர் பட்டாளம் வந்து குவிந்து கொண்டிருக்கிறது, எந்த மாற்றம் இல்லை. ஒரு எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவை திருப்திப்படுத்த வேண்டும் சொல்லிட்டு அஜித்தினுடைய உருவ கேலியை வைத்தோ, அவருடைய தரை கேலி அவருடைய தலையில் இருக்கக்கூடிய சால்ட் அண்ட் பெப்பரை வைத்தோ, அவருடைய உடையோடு சம்மந்தப்பட்டதாக பொது வழியில் யாருன்னா பேசிங்கன்னா அதெல்லாம் அவருடைய அறியாமை. அஜித் எப்படி நின்றாலும் அவர் மாஸ், அஜித் எப்படி நடித்தாலும் அது ஹிட், அஜித் எப்படி மக்கள் முன்ன தோன்றினாலும் அது மிகப்பெரிய லெவலில் மக்களிடம் சென்றடையும். அதனால் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரே ஒரு போஸ்டரை வெளியிட்டு இன்றைக்கு ஒட்டுமொத்த திரையுலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி விட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.